ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற டேங்க் எல்லாமே ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் பேக் இருந்த வெரைட்டியில் இருந்த ஃபிஷ் எல்லாத்தையுமே நம்ம வேறு டேங்க் எல்லாமே மாற்றியாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த டேங்க் எல்லாமே ஆல்கே பிடிச்சிருந்தது, ஃபுல்லாக ஆல்கே, பாட்டம் வரைக்குமே ஆல்கே இருந்தது. இனிமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் வின்டர் சீசனுங்கனால ஆல்கேக்கு வேலை இருக்காது. ஏன்னா சூரியன் சன்லைட்டும் இருக்காது, அதனால் ஆக்சிஜன் ப்ரொடியூஷனும் இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா ஆல்கே எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. ஃபிஷ்ஷும் வேறு டேங்க்கு மாற்றியாச்சு. ஒவ்வொரு வீடியோவிலும் பார்க்குறப்ப டேங்க்கு பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் ஆகாமல் இருந்தது, ஏன்னா கீழே எல்லாமே ஆல்கே இருந்ததுனால. அதனால் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டேயும் கொஞ்சம் எலக்ட்ரிக் ப்ளூவும் அல்பினோ குட்டியும் இருக்குது. அதெல்லாமே ஒவ்வொரு டேங்க் வரையாக பிரித்து போடுறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. இந்த டேங்க்கு இப்போ பார்த்துக்கோங்க, ஆல்கே எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. நல்லா பெருசாகவே இருக்கும் இந்த டேங்க்கு. அப்புறம் ரீப்ளான்டிங் எல்லாமே பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் ரூட்டு பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருந்தது, அதெல்லாமே கட் பண்ணி ப்ராப்பராக டேங்க் செட் பண்ணியாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நிறையா டேங்க் எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். அதுக்கு பக்கத்தாலேயே பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு மேல் டேங்க் தான். இந்த டேங்க்கில் கை வைக்கிறதே பயமாக இருக்குது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாட்டர் லீக்கேஜ் ஆகிற மாதிரியும் இருக்குது, ஆகாத மாதிரியும் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த டேங்க்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒன்று ரெண்டு பிளாக் ஐ மட்டும் நாங்கள் black I mean full black fish மட்டும் வச்சுருக்கோம். மிச்சம் எல்லாமே மாற்றியாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபீமேல் டேங்க். இது நம்ம ஃபுல் பிளாக் கப்பி ஃபிஷ்ஷோட ஃபீமேல் டேங்க்கு. இது எல்லாமே ஆல்கே பார்த்திங்கன்னா சைடில் இருக்கும், அது இருந்துட்டு போகுது. நம்ம பாட்டத்தில் மட்டுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே க்ளீன் பண்ணி ஒரு டூ டேஸ் ஆச்சு. டூ டேஸ் வரைக்குமே டேங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பிளான்ட்டு ரீப்ளான்டிங் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லா பிளான்ட்டுமே ஆல்கே பிடிச்சிருச்சு, அதனால் எல்லாமே ரீப்ளான்டிங் தான் பண்ணியிருக்கோம். இப்போ மழை பெய்யறதுனால உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்கும், கேமரா குவாலிட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளது இன்னொரு டேங்க்கும் காலியாக தான் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. இதுலேயும் எல்லாமே பிளான்ட் எல்லாமே ரீப்ளான்ட் பண்ணியாச்சு கைஸ். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இருக்க ப்ரைஸ் எல்லாமே பிரித்து ஒவ்வொரு டேங்க்லேயும் போட போகிறோம். அப்புறம் ஒரு சில வெரைட்டியும் ப்ரீடிங் போட போகிறோம். ஒரு நாலு டேங்க் ஃப்ரீயாக இருக்குல்ல, அதனால் ஃபிஷ் எல்லாமே மாற்றி மாற்றி விட போகிறோம். அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. ஓகே காய்ஸ், எந்தெந்த ஃபிஷ்ஷு விட்றோன்னு பார்க்கலாம்.
நம்ம பாட்டுக்கு ஃபிஷ் எல்லாமே ஒவ்வொரு டேங்க்கில் விட்லான்னு சொல்லிட்டேன். ஆனால் எந்த ஃபிஷ்ஷை எந்த டேங்க்கில் விட்றதுனே தெரில காய்ஸ். அதனால் கொஞ்சம் மூளையெல்லாம் கசக்கி புழிஞ்சி ஒரு ஐடியா கொண்டு வந்தாச்சு. இந்த டேங்க் அசுர டேங்க்கில் பார்த்தீங்கன்னா என்ன விட போகிறோன்னா, ஒரு ரெண்டு வெரைட்டியை ப்ரீடிங் விட போகிறோம். எப்பரா ரெண்டு வெரைட்டியை ஒரே டேங்கில் ப்ரீடிங் விடுவோன்னு கேட்டிங்கன்னா ஃப்யூச்சர் வீடியோவில் பார்ப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோவை ப்ரீடிங் விட போகிறோம். இது அப்புறமேட்டு தான் விட போகிறோம். அதனால் இந்த டேங்க் அப்படியே இருக்கட்டும் கைஸ், இது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு அப்படியே பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்கை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண வேண்டியது தான். ஏன்னா இது ரொம்ப அழுக்காக தான் இருக்குது, க்ளீன் பண்ணால் தான் தெரியும். ஏன்னா சுத்தமாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இது ஈவினிங் டைம்னால சன்லைட்டு கம்மியாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் எல்லாமே ஒன்று ரெண்டு சுற்றுது. அதெல்லாமே
ஷிஃப்ட் பண்ணிட்டு இந்த டேங்க்கு க்ளீன் பண்ண போகிறோம். இந்த டேங்க்கில் என்ன விட போகிறோன்னா, நம்ம அல்பினோ குட்டி ஒரு மூணு பேட்ச் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் எல்லாமே ஓரளவுக்கு சைஸ் வந்தாச்சு. அதனால் ரெண்டு டேங்காக பிரிக்க போகிறோம். அல்பினோ டேங்க்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட அல்பினோ டேங்க் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பதா ஐம்பதோட கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க காய்ஸ், இது ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது. ஏன்னா ஈவினிங் டைமு, எனக்கும் டைம் கிடைக்கல. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நான் எதுவும் ஹெச்டி குவாலிட்டி இல்லை வருமானு நான் பார்க்குறேன் எடிட் பண்ணுறப்ப. இந்த டேங்க்கையும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஏன்டா க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா, இதில் எல்லாமே ஆல்கே அதிகமாக இருக்குது. ஏன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த சைட்லலாம் ஆல்கே இருக்கிறது நல்லது தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆல்கே எல்லாமே ஒரு நூல் நூலாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஐ மீன் நூல் ஆல்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா அப்படி வர ஆரம்பிச்சிருச்சு டேங்க் சுற்றியுமே. அதனால் இதை பாட்டம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு சைடில் எல்லாமே கொஞ்சம் மட்டும் ஆல்கே எடுக்க போகிறோம். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாலாம் இருக்குது. அதெல்லாமே பக்கத்து டேங்க் இருக்கிறதுல ஷிஃப்ட் ஷிஃப்ட்டு பண்ண போகிறோம். அப்படியே ஃபீமேல் டேங்க் என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மூத்த குடி இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் இருக்க எல்லா ஃபிஷ்ஷுமே இதில் விட போகிறோம். அந்த டேங்க் என்ன பண்ணான்னு போகிறீங்கன்னா, அந்த டேங்க்கு தான் பேட்ச் ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன் ரீசெண்டாக. அதனால் அது பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கோசரம் அந்த டேங்க் ரெடி பண்ண போகிறோம். அதனால் அதில் இருக்க ஃபிஷ் எல்லாமே இதில் வரப்போகுது. அப்புறமேட்டு இந்த டேங்க்கில் என்ன வரப்போகுதுன்னா, நம்ம எலக்ட்ரிக் ப்ளூ கப்பி ஃபிஷ்ஷு ப்ரைஸை ஒரு பத்து மட்டும் அதில் விட போகிறோம். ஏன்னா அது கெப்பாசிட்டி கம்மி தான். அதனால் ஒரு பத்தே பத்து ஃபிஷ்ஷை மட்டும் விட போகிறோம். அவ்வளோதான் கைஸ். ஏன்டா எல்லாம் ஒரே இதாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா வேலை நடக்கிறப்ப வீடியோ எடுக்க முடியாது. அதனால் சொல்லிவிட்டு அப்புறமேட்டு கடைசியாக வீடியோ எடுத்து நான் அட்டாச் பண்ணிடுறேன். இந்த சேஞ்சு தான் நம்மக்கிட்ட நடக்க போகுது. அவ்வளோதான் கைஸ். இதை நான் எல்லாத்தையும் மாற்றிட்டு டேங்கு கீங்கெல்லாம் கழுவிட்டு அப்புறமேட்டு பா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஓகே கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபிஷ் சைடு எந்த விதமான வேலையும் செய்ய போகிறதில்ல. ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடுப்பு கிளப்புது. மேலே நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே பொங்கி எழுந்துட வேண்டியதுதான். நானும் ஏதோ அந்த டேங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபிஷ்ஷை பிரித்து விட்லான்னு தான் நினச்சேன். ஆனால் உச்சந்தலையில் சும்மா சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஊற்றி நம்மளை உசுறு எடுக்குதுங்க இந்த மழை. அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டேன். ஈவினிங் டைமுங்கிறனால ஃபோக்கஸும் ஆக மாட்டேங்குது. மணி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் தான் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே ஆன மாதிரி இருட்டிடுச்சுங்க. கொடைக்கானல் மாதிரி கிளைமேட் இருந்தாலும் நம்ம மண்டை சூடாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ எந்த விதமான வேலையும் செய்யறதில்லை, செய்ய போகிறதில்ல. நாளைக்கு தான் வீடியோ கண்டினியூ பண்ண போகிறோம். அதனால் நாளைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடியோ பண்ணலாம். ஆனால் இந்த மழையை பற்றி சொல்லணுன்னா
கர்ம கர்ம, எந்நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பேஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்குன்னு தான் தொறு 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 தொறுன்னு கழுத மோத்திரம் பெஞ்ச மாதிரி ஒரு நாய் நடக்க முடியுதா?
இப்படி தான் கைஸ் இந்த மழை பண்ணுது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒஸ்ட்டு கைஸ், நிஜமாலுமே இந்த மழை ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா நான் காலையில் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே பெஞ்சிட்ருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு காலையில் அஞ்சு மணிலேருந்து பெஞ்சிட்ருக்கு. இன்ன வரைக்கும் ஓஞ்ச பாடு இல்லை. கொஞ்சம் நமக்கு டென்ஷன் ஆகுது தான். ஆனாலும் ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடக்கூட டைம் இல்லை. ஏன்னா வெளியவே போக முடியல, அவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் கிளைமேட்லாம் ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது, தண்ணி எல்லாமே ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. ஆனால் ஃபிஷ்ஷெல்லாம் எதுவும் அட்டாக் ஆகாத மாதிரி தான் இருக்குது, நல்லாவே இருக்குது இப்போ ஃபிஷ் எல்லாமே. நாளைக்கு நான் வீடியோ பண்ணிவிட்டு இந்த வீடியோட அட்டாச் பண்ணுறேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
காய்ஸ், இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே. நெக்ஸ்ட் டேவும் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் காலையிலேயே மழை பெஞ்சிட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகுது. காலையிலேருந்து இப்போ வரைக்குமே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். ஏன்னா எந்த வித ஃபிஷ்ஷு சைடு போகிறதில்ல. ஏன்னா ஃபிஷ்ஷெல்லாம் ஓவர் ஃபுல் ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சிறு துள்ளி பெருவெள்ளம் மாதிரி எல்லா டேங்க்குமே ஓவர் ஃபுல் ஆகிடுச்சு. எல்லாம் ரெயின் கோட் போட்டு தண்ணி எல்லாமே குறைச்சாச்சு லெவல் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது ஃபிஷ் எல்லாமே. ஃபுட்டு போட்டால் கூட சாப்பிடாதுங்க போல். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு அந்த சாரல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை பெஞ்சால் கூட பரவாயில்ல, தூறிக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த டேங்க்கில் சொன்ன வேலையெல்லாம் ஏதோ ஒரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிடுறேன். அந்த மழை ரீசனால தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ணிட்டுருந்தேன். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மழை ஊற்றிட்டுருக்கு. அதனால் இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவாச்சும் மழை நிற்குமான்னு பார்க்கலாம்.